மாநகராட்சி உதவி பொறியாளரை கண்டித்து அதிமுகவினர் மண்டல அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம். திருவொற்றியூர் ஏழாவது வார்டில் ஒத்தவாடை பகுதியில் மல்லிகா என்பவர் வீட்டை கடந்த சில மாதங்களுக்கு முன்பு மாநகராட்சி அதிகாரிகள் சீல் வைத்தனர். அவர் நீதிமன்றம் சென்று அதற்கு தடையாணை பெற்று மீண்டும் வீட்டை திறந்திருந்தார். தற்போது மாநகராட்சி உதவி பொறியாளர் மஞ்சுளா மீண்டும் அந்த வீட்டை முன்னறிவிப்பின்றி சீல் வைத்ததாக தெரிகிறது. இதுகுறித்து தகவல் அறிந்த அதிமுகவினர் வேண்டுமென்றே திட்டமிட்டு உதவி பொறியாளர் வீட்டுக்கு சீல் வைப்பதாக கூறி அதிமுக முன்னாள் M L A K Kuppan, மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே கார்த்திக் தலைமையில் நூற்றுக்கணக்கான அதிமுகவினர் திருவொற்றியூர் மண்டல அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். உடனடியாக சீலை அகற்ற வேண்டும், உதவி பொறியாளரை அந்த பகுதியை விட்டு வேறு இடத்திற்கு மாற்ற வேண்டும் என கோஷம் எழுப்பினர். அவர்களை உதவி ஆணையர் பாண்டியன் சமாதானம் செய்தார். மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே கார்த்திக் உதவி பொறியாளர் மீது புகார் கடிதத்தை வழங்கினார். அதன் மீது நடவடிக்கை எடுப்பதாக உதவி ஆணையர் கூறினார். இதையடுத்து அதிமுகவினர் மற்றும் பொதுமக்கள் கலைந்து சென்றனர்.